என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் நம்ம கை கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருகப்படுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததி எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டுமோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, ஆபிரகாமும் லோத்தும் பிரிந்த பின்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு லோத்து வந்து அண்ணன் பையன், அண்ணன் இறந்து போயிட்டாரு. ஆண்டவர் ஆபிரகாமை தன் தகப்பன் தேசத்திலிருந்து அவர் காண்பிக்கிற தேசத்துக்கு வா என்று கூப்பிடும் போது ஆபிரகாம் தன் மனைவியை கூட்டிக் கொண்டு, மனைவி மாத்திரமல்ல அண்ணன் மகனாகிய லோத்துவையும் கையோடு கூட்டிக் கொண்டு அவர் இந்த தேசத்துக்கு, கானான் தேசத்துக்கு வருகிறார். பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். பனிரெண்டு ரெண்டாம் வசனம். ஆபிரகாம் செல்வ சீமானாய் மாறினான். ஆபிரகாம் மட்டும் மாறல, ஆபிரகாமுடைய சொத்துக்களும் லோத்துடைய சொத்துக்களும் பாத்தீங்கன்னா பூமி தாங்கக்கூடாதபடி இருந்ததா. ஆபிரகாமுக்கும் ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், வேலையாட்கள் இருந்தாங்க, மேய்ப்பர்கள் இருந்தாங்க. லோத்துக்கு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இதே போல ஒட்டகங்கள், ஆடு, மாடு, மேய்ப்பர்கள், வேலையாட்கள் இருந்தாங்க. லோத்துவுக்கும் ஆபிரகாமுடைய மேய்ப்பர்களுக்கும் அப்பப்ப அடிக்கடி சண்டை வந்துகிட்டு இருந்தது. இதனால ஆபிரகாம் செய்த ஒரு முக்கியமான ஒரு ஒரு காரியம் என்னவென்றால், லோத்து நானும் பிரிந்து போகிறோம் என்ற ஒரு முடிவை எடுக்கிறார். லோத்து கிட்ட சொல்றாரு, நீ வலது புறம் போனீனா நான் இடது புறம் உன்னை விட்டு நான் பிரிந்து போகிறேன், நீ இடது புறம் போனீனா நான் வலது புறம் உன்னை விட்டு நான் பிரிந்து போகிறேன் என்று சொல்லுகிறார். லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து, யோர்தானுடைய சமபூமி ரொம்ப செக்க செழிப்பா இருக்கிறது, யோர்தான் நதி கரைகள் செழிப்பாய் பச்சை பசேர்னு இருக்கிறதை கண்டு நல்ல செழிப்பான இடத்தை லோத்து தெரிந்து கொண்டான். செழிப்புக்கு எதிர் திசை எப்படி இருக்கும்? வனாந்திரமா இருக்கும், வறட்சி, மழையும் பள்ளத்தாக்கும் உள்ள தேசம்தான் இந்த கானான் தேசம். மழை பெஞ்சாதான் அங்க விவசாயமோ அறுவடையோ பண்ண முடியும். மழை பெய்யலன்னா பஞ்சம். அப்படிப்பட்ட இடத்தை ஆபிரகாம் தெரிந்து கொண்டான். செழிப்பான இடத்தை லோத்து தெரிந்து கொண்டான்.
ஆபிரகாம் இந்த முடிவுக்கு வந்த போது, சரி லோத்துக்கிட்ட கேட்டு பார்ப்போம், என்ன சொல்றான்னு பார்ப்போம் அப்படின்னு யோசித்து இருப்பான். அவன் என்னை விட்டு பிரிந்து போக மாட்டான் என்று ஆபிரகாம் யோசித்து இருப்பான். ஏன்னா தகப்பன் இல்லாத பிள்ளைய நான் தான் அப்பா மாதிரி வளர்த்தேன், இந்த அப்பா மாதிரி இருக்கிற என்னை விட்டு இந்த லோத்து பிரிந்து போக மாட்டான் என்று நினைத்திருப்பான் ஆபிரகாம். ஆனால் உலகத்தின் ஜனங்களோ உலகத்தின் மனுஷர்களோ அப்படிப்பட்டவர்கள் அல்ல, அன்பை அங்கீகரிக்கிறவர்கள் அல்ல. பாருங்க, ஒரு திசை செழிப்பு, இன்னொரு திசை வறுமை, வறட்சி. வறட்சியை நோக்கி ஒரு திசையை நோக்கி ஆபிரகாம் பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கிறான். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவுக்கெல்லாம் பிறகு வேற வழியில வறண்ட பூமிக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறான் ஆபிரகாம். அதன் பிறகு ஆண்டவர் ஆபிரகாமை கூப்பிட்டு சொல்லுகிற காரியம்தான், நீ ஒரு திசை நோக்கி போறப்பா, ஒரு திசை இல்ல, நான்கு திசைகளையும் நான் உனக்கு சொந்தமாய் கொடுப்பேன், உன் சந்ததிக்கு நான் சொந்தமாய் கொடுப்பேன். வடக்கே, மேற்கே, கிழக்கு, தெற்கு எல்லா திசையிலும் நீ நடந்து திரி, நீ கால் வைக்கிற இடமெல்லாம் உனக்கும் உன் சந்ததிக்கும் சொந்தமாய் கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த உலகத்தின் மனுஷர்களை நம்பி நீங்க பணத்தை இழந்திருக்கலாம், சொத்துக்களை இழந்து போயிருக்கலாம், உங்க தொழிலை இழந்து போயிருக்கலாம், நஷ்டம் அடைந்திருக்கலாம், இந்த உலகத்தின் ஜனங்கள் ஏமாற்றிட்டு போயிருக்கலாம். ஐயோ ஆண்டவரே, நான் இப்படி ஏமாற்றப்பட்டனே, நான் இப்படி என்னுடைய காரியங்களை பணத்தை நான் இழந்து போனேனே என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீ ஒரு மடங்கு இழந்திருக்கலாம், ஆனா நான் ஆண்டவர் கர்த்தர், நான் உன் கூட இருக்கிறபடினாலே நீ இழந்ததை நான் நாலு மடங்காய் ஆபிரகாம் பெற்றது போல நான் திரும்ப கொடுப்பேன். யோபு அவன் இழந்த யாவற்றையும் கர்த்தர் ரெண்டு மடங்காய் திரும்ப கொடுத்தார். தாவீது சிக்லாக் பட்டத்துல இழந்ததை எல்லாவற்றையும் கர்த்தர் லாபத்தோடு திரும்ப கொடுத்தார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் இழந்ததை உங்கள் தேவனாய கர்த்தர், நீங்கள் ஆராதிக்கிற தேவனாய கர்த்தர் ஆபிரகாமுக்கு நாலு மடங்கு திருப்பி கொடுத்தார். அதே போல உங்களையும் ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இழந்ததை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஆமென் அதை காட்டிலும் நாலு மடங்கு திரும்ப அளிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.